இயல்பாகவே அதிகமா இருந்தார். அப்போ இவருக்கு அந்த பத்தொன்பது வயசுல பிரின்சிபால் கூப்பிட்டு சொன்னார், இங்க பாரு, இதுவரை போராடினது தப்புன்னு மன்னிப்பு கேட்டு கேட்டா எக்ஸாம் எழுதலாம், பட்டம் வாங்கலாம், வேலைக்கு போகலாம், இல்லை என்றால் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும் என்று அவர் சொல்றார். தோழர்களே, பட்டப்படிப்பு என்பது அந்த காலத்துல அது எப்படி இருந்திருக்கும் என்று இப்ப எங்க ஊர்ல சொல்றாங்க. எங்க ஊர்ல இருந்த ஒருத்தர் எனக்கு முன்னால டாக்டரா வெளியூருக்கு போய் படிச்சு வேற இடத்துக்கு போய் டாக்டரா இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நான் தான் எங்க ஊரினுடைய முதல் பட்டதாரி. எண்பத்தி நாலுலயே இதான் லட்சம். அப்ப இது எப்படி இருந்திருக்கும்னு தெரியும், ஒரு பட்டப்படிப்பு என்பது எப்படி இருந்திருக்கும். இவங்களுக்குள்ள மிகப்பெரிய போராட்டம், இளைஞர்கள் தானே. அப்ப இவங்க யோசிக்கிறாங்க, யோசிச்சுட்டு அவங்க ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாங்க. உண்மையிலே ஆச்சரியம் என்னன்னா, we are not job hunters, we are not job hunters, we are freedom fighters. நாம் வேலை தேடும் கூட்டம் அல்ல, விடுதலை போராளிகள். எனவே மன்னிப்பு கேட்பது கிடையாது, பட்டத்துக்காக ஆங்கிலேயனுக்கு எதிரான போராட்டத்திற்கு வருத்தம் தெரிவிப்பது கிடையாது என்கிற முடிவுக்கு வர. இது ஒன்றும் சாதாரணமான முடிவு இல்லை. இது அப்போ அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு அதுலதான் பதினெட்டு மாசம் சிறைச்சாலைக்கு போகிறார். இந்த பதினெட்டு மாதம் சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்து அப்புறம் கொஞ்ச நாள்லயே பாளையங்கோட்டையில மாணவர்கள் போராட்டம் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக, அதில் கலந்து கொள்கிறார். அதை ஒட்டி திரும்ப இந்த நாற்பத்தி ஒன்னிலிருந்து நாற்பத்தி ஆறு வரையிலான காலத்தில் நாலரை ஆண்டு காலம் சிறையில் இருந்திருக்கிறார். இந்த விடுதலை, இந்தியாவினுடைய விடுதலைக்கு முந்தைய நாள் மேஜிஸ்ட்ரேட்டு நேர ஜெயிலுக்கு போய் இவரை விடுவிச்சு நீங்க எல்லாம் விடுதலைன்னு சொல்றாங்க. அதுவரை இவர் ஜெயிலுக்குள்ளதான் இருக்கார். தோழர்களே, இருபத்தி ரெண்டு வயசில் ஒன்றுபட்ட மதுரை மாவட்டத்தினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர். ஒன்றுபட்டனா இப்ப இருக்க மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த மூணு மாவட்டத்துக்கும் அவர் செயலாளராக இருந்தார். பிறகு நீங்க பிரிட்டிஷ்காரன் எவ்வளவு